ஆறு
வணக்கம், எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா விநாயகம் அண்ணா? கரெக்டா உங்க நேம்? திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் அண்ணா. லைவ்ல இருக்கீங்களா? ஓம் நம சிவாய சொல்லுங்க. ஓம் நம சிவாய. ஃபோன் ஆடிட்டே இருக்கு. திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்கீங்க, நமச்சிவாயம் சொல்லுங்க.
ஏதோ வந்து மெசேஜ்.
நமச்சிவாய நண்பர்களே, சிவபுராணம் சிவபுராணத்தோட மீனிங் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். சாப்பிட்டாங்கண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அப்படின்னா என்னன்னா, பழைய பாவங்களும் தொடர்ச்சியான பிறவிகளும் உருவாகும் இரும்பு பிடியெனும் பந்தத்தை விலக்கும் விலக்கி என்னை அந்த சங்கிலியிலிருந்து விடுவிப்பாய் அப்படின்னு அர்த்தம். தொல்லை இரும் பிறவி தூ சூழும் தலை நீக்கி. பொருள் எப்படின்னா, சிவபெருமான் அருளால் நான் கடந்த பிறவிகள் கடந்த பிறவிகளின் துயரத்தையும் துயரத்தில் இருந்து விடுபட்டேன். அவரது அருள் அந்த துன்ப சங்கிலியில் முறித்தெடுத்து என்னை ஆட்கொண்டது அப்படின்னு அர்த்தம். அல்லலறுத்த ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியரிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். எல்லையற்ற துன்பங்களை அறுத்து என்னை எல்லையற்ற ஆனந்தத்தில் ஆழ்த்தினாள் எம்பெருமான் ஈசன். சிவபெருமான் என் வாழ்க்கையின் எல்லா துயரங்களையும் நீக்கி அனைத்தையும் ஆனந்தமாக மாற்றியுள்ளார். அவரது அருள் என்பது முடிவில்லாத சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்களே.
மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன். வாதவூர் என்னும் புனித தலத்தில் உறைவிடும் என்ற இறைவனே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாதூரில் உறையும் சிவபெருமான் பக்தர்களுக்கு உண்மையான மார்க்கத்தை அவரது கருணையை வழி தவறாத தெய்வீக ஒளியாக அளித்துள்ளார் அப்படின்னு பொருள். திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னா என்னன்னா, இந்த திருவாசக நூல் அதன் அந்த தெய்வீக தேன் என்று கூறப்படுகிறது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருக மாட்டார் என்பதே பொருள். திருவாசகத்தை கேட்பவரும் சொல்பவரும் மனதில் தாங்குபவரும் சிவனே அருளை பெறுவார். பாருங்க நண்பர்களே, நீங்கள் வந்து நான் சொல்கிற டெய்லியும் சொல்கிற திருவாசகத்தை நீங்கள் கேட்டால் கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்க பாவ புண்ணியம் எல்லாமே வந்து பாவங்கள் போயிட்டு உங்களுக்கு அதிக புண்ணியம் வந்து சேரும்னு சொல்கிறாங்க.
இத்திருவாசக நூலை கேட்பதன் மூலமும் சொல்பவர் மூலமும் மனதில் நினைப்பவர்களுக்கும் சிவபெருமானின் அருள் கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நம்ம மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் சொன்ன திருவாசகம் ஒரு புனித தேன் போன்ற நூல். தேன் எப்படி சாப்பிட சாப்பிட திகட்டாமல் இருக்குமோ அது போல திருவாசகத்தை எத்தனை டைம் நீங்கள் படித்தாலும் அலுத்து போகாத, சலிப்பே வராத ஒரு நூல் தான் திருவாசகம். இது ஆன்மாவை இனிமையாக்கி துன்பத்தை கரைக்கும் தெய்வீக சொற்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நூல்னு சொல்கிறாங்க. இதோட ஃபுல் மீனிங்: தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்த ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். பிறவி பந்தம் துன்பம் மற்றும் அலைச்சலை நீக்கி ஆனந்தத்தை அளித்த சிவபெருமான் அந்த அருளை விளக்குவது திருவாசகம். இது உண்மையிலே தேனிலும் இனிப்பான அருள்மொழியாகும். சிவபெருமான் அருள்தான் திருவாசகத்திற்கு சாரம். அது பிறவி பாசத்தை அறுத்து ஆனந்தத்தை அளிக்கும் தெய்வீக தேன் போன்ற நூல் என்பதால் அது திருவாசகம் என்று பெயர் பெற்றது. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருக மாட்டார். ஓகேங்களா? அடுத்தது தான் நம்ம வந்து இப்போ நமச்சிவாய திருவாசகத்துக்குள்ளே என்ட்ராக போகிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இது என்ன அப்படின்னா, நமச்சிவாயம் என்னும் திருமந்திரம் வாழ்க, எங்கள் நாதனாகிய சிவபெருமானின் திருவடி என்றும் வாழ்க அப்படின்னு பொருள். இமைப்பொழு நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படிங்கிறது நமச்சிவாயம் என்றும் வாழ்க, எங்கள் நாதனாகிய சிவபெருமானின் திருவடிகள் என்றும் வாழ்க. அடுத்தது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ்வாழ்க. என் மனதிலிருந்து ஒரு கணம் கூட நீங்காத சிவபெருமானின் திருவடி என்றும் வாழ்க அப்படிங்கிறது பொருள் தான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ்வாழ்க. தாழ் அப்படிங்கிறது சிவனோட கால் பாதம் அப்படின்னு அர்த்தம். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. திருக்கோயில் திருவாதவூர் நாட்டை ஆண்ட குருமாமனிதன் திருவடி வாழ்க.
திருவாரூருங்கிறது எங்கன்னா அங்கே தான் திருவாதூரில் தான் வந்து வாசர் பிறந்தாரு. அந்த இடத்துல அங்கே இருக்கிற ஊரில் தான் திருவாசகம் வந்து சிவபெருமானால் எழுதப்பட்டது. அது மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் தன் கைப்பட எழுதிய ஒரே நூல் திருவாசகம். அந்த நாட்டை ஆண்ட குருமனிதன், குருமனிதன் அப்படிங்கிறது சிவபெருமான் தான் மாணிக்கவாசருக்கு குருவாக வந்தார். அந்த குருமனிதன் தாழ் வாழ்க, அவருடைய திருவடிகள் வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதோட பொருள் கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்கையோட பொருள் இதுதான். அடுத்தது ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா, ஆகமங்கள் சிவசாஸ்திரங்கள் வடிவாகிய பக்தர்களை தம்முடன் ஒன்றாக்கும் இந்த இறைவனின் திருவடி வாழ்க. எங்கெங்கேயோ பிறந்து எங்கெங்கேயோ வளர்ந்து இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து சேர்றோம், அதுதான் வந்து சிவன் ஆலயம். அந்த மாதிரி பல பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ற இடம்தான் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க அப்படி சொல்கிறாங்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஒருவனாகவும் பலர் வெளிப்படுத்துவனாகவும் இருக்கும் இறைவனடியின் திருவடி வாழ்க. சிவபெருமான் என்பது ஒருவர் தான். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. சிவபெருமான்ங்கிறது ஒருவர் தான், ஆனால் அவர் தான் பரம்பொருள். அவர் எல்லாவற்றிற்கும் வெளிப்படுவார். அவரின்றி வந்து இந்த உலகத்தில் ஒரு அணுவும் அசைவதில்லை. ஏகன் அநேகன், அவர் ஒன்று, ஆனால் அவரே தான் எல்லாமே அப்படிங்கிறது பொருள் தான் அந்த ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படி சொல்கிறாங்க. இதோட மொத்த பொருள்னா நமச்சிவாய என்றும் வாழ்க, எப்பொழுதும் எப்பொழுதும் நம் மனதில் நிலைத்திருக்கும் சிவபெருமானின் திருவடிகள் வாழ்க. திருவாதூரில் அருள் புரியும் குருநாதர் வாழ்க. ஆகமங்கள் அர்த்தமாகி பக்தர்களை தம்முடன் ஒன்றாக இணைக்கும் இறைவன் வாழ்க. ஒருவனாகவும் பலவராய் வெளிப்படும் அந்த பரம்பொருள் என்றும் வாழ்க அப்படிங்கிறது தான் இந்த ஃபுல் பாட்டோட மீனிங். ஃபுல் பாட்டோட மீனிங்கில் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இதோட மீனிங் என்ன சொல்கிறாங்க இப்போ சொன்னனா, நமச்சிவாயம் என்ற திருமந்திரம் என்றும் வாழ்க. எப்பொழுதும் நம் நெஞ்சில் நிறைந்திருக்கும் சிவபெருமானின் திருவடிகள் வாழ்க. திருவாதூரில் அருள் புரியும் குருநாதராகிய சிவபெருமான் வாழ்க. ஆகமங்கள் அர்த்தமாகி பக்தர்களை தம்முடன் ஒன்றாக இணைக்கும் இறைவனின் இறைவனின் திருவடிகள் வாழ்க. ஒருவனாகவும் பலவராய் வெளிப்படும் எம் பரம்பொருளே வாழ்க அப்படிங்கிறது மீனிங். அடுத்தது லைன் நாலு லைன் வந்து வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவியோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவியோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. லைவ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ஏதாவது புரியுதா? புரியலன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புரிஞ்சா ஓம் நம சிவாயங்கிற ம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் சொல்லுங்க, மறுபடியும் சொல்கிறேன். படிக்கிறவங்கள விட காது கொடுத்து கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா அருளும் வந்து சேரும். சிவனின் அருள். திருவாசகம் கா கேட்குற எத்தனை பேர் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும். லைவ்ல இருக்கீங்க, உங்களுக்கு இது புரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புரிஞ்சிச்சுன்னா ஓம் நம சிவாய என்று கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வேகம் கெடுத்த ஆண்ட வேந்தனடி வெல்க. அவசரமும் ஆவேசமும் கொண்ட உயிர்களின் வேகத்தை அடக்கி அவர்களை நம் அருளால் ஆட்சி செய்யும் அந்த சிவபெருமானின் திருவடிகள் வெல்லட்டும். அதுதான் வேகம் கெடுத்த ஆண்ட வேந்தனடி வெல்க. வேகத்தை கெடுத்து அந்த வேந்தனடி, வேந்தன் அப்படிங்கிறவர் சிவபெருமான். அவசரமாகவும் ஆவேசமாகவும் கொண்ட உயிர்களின் வேகத்தை அடக்கி அவர்களை தம் அருள் ஆட்சி செய்யும் அந்த சிவபெருமானின் திருவடிகள் என்றும் வெல்லட்டும். பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. மறுபிறப்பை தடுத்து விடுதலை மோட்சம் அளிக்கும் சிவபெருமானின் அழகிய திருவடிகள் என்றும் வெல்லட்டும் அப்படிங்கிறது மீனிங். பிஞ்சகன் என்பது சிவபெருமானை குறிக்கும். புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. இறைவனை அறியாத வெளிப்பட்டோருக்கும் அறியாத மக்களுக்கும் அன்பு கொண்டு அருள் வழங்கும் சிவபெருமானின் ம மனமிகு திருவடிகள் வெல்லட்டும். அதுதான் புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. சிவனை பற்றி எதுவுமே தெரியாத மக்களையும் சிவனோட அன்பு வந்து எப்பி அன்பு வடிவில் அவன் எப்பயுமே அவரை வந்து வெல்லுவாங்க. சிவபெருமானோட திருவடிகள் வெல்லட்டும்.
கரங்குவியோர் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கும் பக்தர்களின் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும் அந்த அரசனாகிய இறைவனின் திருவடிகள் என்றும் வெல்லட்டும் அப்படின்னு மீனிங். கரங்குவியோர் அப்படிங்கிறது கைகளை கைகளை கூப்பி வணங்குபவர்களின் உள்ளங்கள் என்றும் மகிழட்டும் அப்படி. சிரங்குவியோர் ஓங்குவிக்கும் கழல் வெல்க. தலையை குனிந்து வணங்குபவர்களை உயர்த்தி வாழவிக்கும் அந்த மகிமை உள்ள சிவபெருமானின் திருவடிகள் என்றும் வெல்லட்டும். மொத்த பொருள்: அவசரமும் ஆசையும் காயப்பண்ணி பிறப்பை நிறுத்தி விடுதலை அளிக்கும் சிவபெருமான் வெல் வாழ்க. அறியாதவர்களுக்கும் அருள் வழங்கும் அந்த பரம்பொருள் வாழ்க. பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அந்த அரசன் வாழ்க. பணிவுடன் வழங்குபவர்களை உயர்த்தும் இறைவன் வாழ்க அப்படிங்கிறோட அதுதான் அந்த மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு சொன்னதோட மீனிங். புரியுதுங்களா? யாருக்காவது புரியலன்னா சொல்லுங்கள். புரிஞ்சா ஓம் நம சிவாயின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து மூணாவது பேரா. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி. இதோட மீனிங் ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி அப்படின்னா இறைவனாகிய ஈசனின் திருவடிகள் போற்றி வாழ் போற்றி வாழ்த்துகிறேன். எங்களை தந்தையான எங்கள் தந்தையான எந்தையின் திருவடிகளை போற்றி வள வாழ்த்துகிறேன் அப்படிங்கிறது தான் ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி. ஈசன்கிறது நம்மளுடைய ஈசன், எந்தைங்கிறது சிவபெருமானை எல்லாம் தந்தையாக பாவிக்கிறதால எங்கள் தந்தையான எந்தையின் திருவடிகளை போற்றி வாழ்த்துகிறேன் அப்படிங்கிறது மீனிங். அடுத்தது தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. அழகிய ஒளிமிக்க தேசனின் இறைவனின் திருவடிகளை போற்றி சிவபெருமானின் தெய்வீக சேவடி சேவடி அப்படிங்கிறது திருவடியை போற்றி வாழ்த்துகிறேன் அப்படிங்கிறது மீனிங். தேசன் அப்படிங்கிறது ஒளி வீசுபவன், நாணம் பிரகாசம் நிறைந்தவன் என்று பொருள். சிவபெருமானின் ஒளியும் அறிவும் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. அன்பில் நிறைந்தவராகவும் ம மலினமற்ற மலி மலினமற்றவராகவும் இறைவனின் திருவடிகளை போற்றி வணங்குவேன். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி அப்படின்னு மீனிங். அடுத்தது மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த மாய உலகின் பிறப்பை அறுத்து விடுதலை அளிக்கும் மன்னனின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன்.
எல்லா தெய்வத்தையும் வந்து வணங்கலாம். சிவபெருமானை வந்து நிறுத்தி அதனால்தான் திருவாசகத்துல வந்து மாய பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, இந்த மாய உலகின் பிறப்பை அறுத்து இந்த பிறவின் பிறவிக்கு வந்து விடுதலை அளித்து மோட்ச நிலையை தருபவன் எம்பெருமான் ஈசன் ஒருவரே. சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி. திருப்பெருந்துறையில் அருள் புரியும் நம் தேவனின் புகழ்மிக திரு புகழ்மிகும் திருவடிகள் வாழ்க. திருப்பெருந்துறையில திருப்பெருந்துறையில தான் வந்து ஒரு பாட்டு கூட இருக்கு. திருப்பெருந்துறை சிவனே போற்றி, திருப்பெருந்துறை சிவனே போற்றி, இடரினும் தளரினும் எனதொரு நோய். அந்த சாங் வந்து அது தேவார நூலில் வரும். அந்த பாட்டும் நல்லாயிருக்கும். திருப்பெருந்துறைங்கிறது ஒரு புனித தலம். அது திருவா திருவாதுரை அப்படிங்கிற மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது அந்த ஊர் திருப்பெருந்துறை. மொத்த பொருள்: எங்கள் இறைவனாகிய ஈசனின் திருவடிகள் போற்றி, தந்தையான எந்தனின் திருவடிகள் போற்றி, ஒளிமிக்க தேசனின் சேவடி போற்றி, அன்பையும் அன்பும் தூய்மையும் நிறைந்த நிமலனின் திருவடிகள் போற்றி, மாய பிறப்பை அறுத்து விடுதலை அளிக்கும் மன்னனின் திருவடிகள் போற்றி, திருப்பெருந்துறையில் அருள் புரியும் எம் தேவன்